Hello friends, Mahanadhi serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட பேசிட்டு பயங்கரமா கோவத்தோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுமே எல்லா பொருளையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த கல்யாணியும் தாத்தாவும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, டே விஜய் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கல்யாணி இருந்துட்டு, இங்க பாருடா விஜய், எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, நான் காவேரி கிட்ட பேச போன பாட்டி, அவ ஓவரா பண்றா, அவங்க வீட்டு சைடு இருக்கிற மட்டும் பிரச்சனையை மட்டும்தான் பாக்குறா, நான் கஷ்டப்படவுனா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணி கிட்ட புலம்பிட்டே இருக்காரு. இங்க பாருடா விஜய், அதுக்குதான் உங்ககிட்ட சொன்ன காவேரியை விட்டு தொலைடா விட்டு தொலைடான்னு, ஆனா நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற, உன்னை கொஞ்சமாவது மதிக்கிறாள் அவளை, அவளை விட்டு தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணி இருந்துட்டு அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. காவேரியை எப்படியாச்சும் விஜய் கூட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ சொல்லி நம்ம விஜய் மனசை மாத்த பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கல்யாணிய பா தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு கல்யாணி, கொஞ்சமாவது அமைதியா இரு, அவனே டென்ஷன்ல இருக்கான், நீ வேற ஏத்தி வேற விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா ஒரு பக்கம் கத்துறாங்க. அதுக்கப்புறம் இனிமே நான் காவேரியை பார்க்க போவே மாட்டேன், இனிமே அவ கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கல்யாணி இருந்துட்டு யோசிக்கிறாங்க, என்னன்னா காவேரிக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்ச உடனே போயிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் நம்ம காவேரி கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போன உடனே நம்ம காவேரி வீட்டுக்கு போனதுமே பாட்டியை பார்த்த காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசுவோம். இங்க பாரு இங்க பாரு காவேரியை, உன்னை பார்க்கவும் உன்னை சந்தோஷம் உங்ககிட்ட சந்தோஷமா பேசவும் நான் வரல, ஆஹ் உங்ககிட்ட உன்னத்தை கொடுத்துட்டு போடலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேப்பரை எடுத்து நம்ம காவேரி கிட்ட கொடுக்கவும் காவேரி இருந்துட்டு என்ன பாட்டி இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கல்யாணி இருந்துட்டு இது டிவோர்ஸ் நோட்டீஸ், சட்டப்படி விஜய் கூட இருந்து நீ விலகணும், அதனாலதான் டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க, அதுல எனக்கு கையெழுத்த போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டே இருக்காங்க. நம்ம சாரதாலாம் பயங்கரமா கோவத்தோட, இங்க பாரு காவேரி, சீக்கிரமா சைனை போட்டு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம காவேரியும் வேற வழியே இல்லாம அதுல சைனும் போட்டுடுறாங்க. போட்ட உடனேயே நம்ம கல்யாணிக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய்க்கு கால் பண்ணி கடைசியா உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க விஜய் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா நம்ம காவேரியை பார்க்க வராங்க. காவேரியை பார்க்க வந்ததுமே நம்ம கல்யாணி இருந்துட்டு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்ச உடனேயே நம்ம கா காவேரியும் விஜயும் பேசுற இடத்துக்கு போயிடுறாங்க. போன உடனேயே என்ன என்ன காவேரி, இனிமே நீ விஜய் கூட பேச மாட்ட செய்ய மாட்டேன்னு தானே சொன்ன, எதுக்காக விஜய் கூட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட கல்யாணி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம கல்யாணி இருந்துட்டு காவேரியை திட்டுறதை நினைச்சு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனேயே நம்ம விஜய்க்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன பாட்டி நீங்க விஷயம் புரியாம நீங்க காவேரியை திட்டிட்டே இருக்கீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னே தெரியல, இங்க பாருங்க காவேரி இப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியை திட்டிக்கிட்டே நம்ம காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. டாக்டர் இருந்துட்டு காவேரி ரொம்பவே சாப்பிடாம ரொம்பவே எனர்ஜி இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஏன் காவேரி டைமுக்கு சாப்பிட்டு டேப்லெட் போடுன்னு உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், எந்த- எந்த பிரச்சனையும் மனசுல நினைக்காம நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கல்யாணிக்கு எதுவுமே புரியல, என்னடா பேசிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட கேட்கவும் விஜய் எல்லா விஷயத்தையும் கல்யாணி கிட்ட சொல்றாங்க. காவேரி பிரெக்னண்டா இருக்கா பாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம க- கல்யாணிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன சொல்றடா, எனக்கு சுத்தமா நம்பவே முடியல, உண்மையா காவேரி பிரெக்னண்டா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமா கேட்கவும் நம்ம ஆஹ் கா- காவேரி இருந்துட்டு, ஆமா பாட்டிமா, நான் எங்க என் கங்கா அக்காவுக்கு முன்னாடியே நான் பிரெக்னன்ட் ஆயிட்டேன், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு உங்க வீட்டுக்கு சந்தோஷமா வரலான்னு இருந்தேன், ஆனா எல்லா பிரச்சனையும் நடந்து இப்போ நீங்களும் என் என் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லவும் கல்யாணி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இனிமே கல்யாணி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.